ஒரு நாள் கண்ணு, காது, மனசு மூணும் ஒன்றா சந்திச்சுது. கண்ணும் காதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மனசு பார்த்தது, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, தோ ஓய்வெடுக்க கூட வந்துட்டீங்க. ஆனா நான் ஓய்வில்லாம வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு சந்தோஷமே கிடைக்கல. நான் என்ன தப்பு செய்றேன் அப்படிங்கிறதும் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிச்சான். கண்ணு சொல்லிச்சான், நீ என்னையும் காதையும் எப்பயும் பின்தொடர்ந்துட்டே வர. நான் என்ன பார்க்கறனோ அவன் என்ன கேட்குறானோ அதை வச்சு முடிவெடுக்கிற. அதை வச்சு உன் கற்பனையோட சேர்த்து நீயா ஒரு முடிவெடுத்துக்கிற. உன் கற்பனையை உன்னையே நம்பி இருக்க, வாயால அதை கொட்டிடுற. இதனால பல பிரச்சனைகள் வருது. அதுதான் மூல காரணம் அப்படின்னு சொல்லிச்சான். அது மட்டும் இல்லை, நான் கண்ணு நான் இந்த நிமிஷம் என்ன பார்க்குறனோ அதை இந்த நிமிஷத்தோட விட்டுருவேன். அடுத்து என்ன பார்க்கணுன்றதுக்கு நான் ரெடி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான் கண்ணு. காதும் நான் இந்த நிமிஷம் என்ன ஒலியை கேட்குறேன், என்ன வார்த்தையை கேட்குறனோ அதை இந்த நிமிஷத்தோட விட்டுருவேன். அடுத்த நிமிஷம் அதை பத்தி யோசிக்க மாட்டேன். அடுத்த ஒலிக்காக நான் என்ன தயார்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஆனா நீ அப்படி இல்லை. நாங்க என்ன பார்க்குறோமோ பார்க்கறதே உன் பார்வை இல்லை, உன்னோட கேள்வி இல்லை. அதனால எங்க ரெண்டு பேரை வச்சு நீ ஒரு முடிவு பண்றதும் அதை பத்தி யோசிக்கிறதும் கடந்து போன நிகழ்ச்சிகளையே திரும்ப திரும்ப யோசிச்சு உனக்குள்ள ஒரு கற்பனையை வளர்த்துறதுனால உன்னை நம்பி இருக்க மற்ற பேருக்கும் பிரச்சனை வருது, உனக்கும் செயல்பட முடியாத போகுது அப்படின்னு சொல்லிச்சான் கண்ணு. தூக்கம் கலைஞ்சு எழுந்தான் விஷ்ணு. அவனோட தப்பு அவனுக்கு புரிஞ்சுது. ஆஃபீஸில் தான் வேலை செய்கிற இடத்துலையும் வீட்டிலையும் அவனுக்கு ஏன் மதிப்பில்லாம போகுது, அவனால ஏன் சரியா செயல்பட முடியல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். கதை எப்படி இருந்தது நண்பர்களே? நாமளும் இந்த தப்பு செஞ்சிருந்தா நம்மள நாம மாத்திக்கலாம், சந்தோஷமா வாழலாம். நன்றி, வணக்கம்.